Vijay கட்சியினுடைய மாநாடு எப்போ நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வியை தொடர்ந்து எல்லாருமே எழுப்பிட்டு இருக்காங்க. இதுல தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவர்கள் கூட சில பதிவுகளை சோசியல் மீடியால எழுத ஆரம்பிச்சிருக்காங்க. இதை பார்த்ததுக்கு அப்புறமா அந்த கட்சியை சேர்ந்த சில நிர்வாகிகளிடம் நான் பேசினேன். கொங்கு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு சில நிர்வாகிகள், அதே போல வட மாவட்டங்களில் இருக்கக்கூடிய ஒரு சில நிர்வாகிகள்னு பேசும்போது என்ன மன ஓட்டத்துல அந்த கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் இருக்காங்க, மாநாடு ஏன் குறித்த தேதியில நடக்குமா இல்லையா அப்படிங்கிற கேள்வி வருது அப்படிங்கிற பல விஷயங்களை அவங்களோட பேசும்போது என்னால் புரிஞ்சுக்க முடிஞ்சது. செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி தமிழக வெற்றி கழகத்தின் மாநாட்டை நடத்துவதற்காக அனுமதி கேட்டிருந்தாங்க. விழுப்புரத்துல விக்கிரவாண்டியில விசாலை அப்படிங்கிற பகுதியில அனுமதி கேட்டு கடிதம் கொடுத்தாங்க. நம்ம அதை எல்லாருமே செய்தியில பார்த்திருப்போம். அனுமதி கேட்டாங்க. அதுக்கப்புறம் சில கேள்விகள் காவல்துறை தரப்புல இருந்து முன்வைக்கப்பட்டது. அந்த கேள்விகளுக்கு தவெக தரப்புல இருந்து பதில் கொடுத்தாங்க. அதன் பிறகு அனுமதி கொடுத்தாங்க முப்பத்தி மூணு நிபந்தனையோட. இந்த முப்பத்தி மூன்று நிபந்தனைகள் அப்படிங்கிறது பேசு பொருளா மாறுச்சு. ஏன்னா ஒரு மாநாடு நடத்துவதற்கு இவ்வளவு கண்டிஷன்ஸ் போடுவாங்களா, வேற கட்சிகள்லாம் மாநாடு நடத்தலையா, அந்த கட்சியினுடைய மாநாட்டுக்கெல்லாம் இவ்வளவு கண்டிஷனா போட்டாங்க அப்படிங்கிற அந்த ஒரு கொதிப்பு வந்து விஜய் ரசிகர்களிடம் அதிகமா இருந்ததை பார்க்க முடியுது. ஆனா அரசியல் அனுபவம் இருக்கக்கூடியவர்கள், மூத்த பத்திரிகையாளர்கள் இவங்க கிட்ட எல்லாம் கேட்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, எந்த கட்சியினுடைய மாநாடா இருந்தாலும் இந்த மாதிரி நடைமுறையை காவல்துறை பின்பற்றுவாங்க. அது விஜய் அப்படிங்கிறதுனால அவருடைய பாப்புலாரிட்டி, அவருக்கு மீடியால இருக்கக்கூடிய ஒரு அட்டென்ஷன், இதன் இதன் காரணமாக இவ்வளவு விவரங்களாக துல்லியமா இவ்வளவு விஷயங்களெல்லாம் கேட்டிருக்காங்க அப்படிங்கிற செய்தி வந்து வெளியில வருதே தவிர மற்ற நேரங்கள்ல அதை பத்தி விவாதிக்க மாட்டாங்க. இன்னொன்னு, இந்த மாநாட்டுக்கு அனுமதி கேட்டதிலிருந்து அனுமதி கிடைத்தவரை எடுத்துக்கொண்ட அந்த கால அவகாசமா இருக்கட்டும், இடம் தேர்வு செய்தது, இப்போ அனுமதி கிடைச்சிருச்சு. ஆனாலும் இன்னும் அந்த விழுப்புரம் மாவட்டம் விசாலை பகுதியில மாநாட்டுக்கான வேலை எதுவுமே தொடங்கப்படலை. அங்க இருக்க செய்தியாளரை நம்ம நேர்ல போய் பார்க்க சொல்லியிருந்தோம். அவர் கொடுத்த தகவல் என்ன அப்படின்னா, எந்த வேலையுமே இன்னும் ஸ்டார்ட் ஆகலை சார், அங்க ஒரு ஸ்டேஜ் அமைப்பதற்கான மார்க்கிங் மட்டும் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற தகவலை கொடுத்தாரு. இப்போ தவெக தரப்புல இருந்து அந்த கட்சியினுடைய தொண்டர்கள், நிர்வாகிகள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, மாநாடு நடக்க போகுதுன்னு தெரியுங்க, நம்ம ரெண்டு மாசம் அல்லது ஒரு ரெண்டரை மாசத்துக்கு முன்னாடியே இதற்கான வேலைகளை தொடங்கியிருக்கணும். கடைசி நேரத்துல நம்ம வந்து இப்போ இந்த தேதியில நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு மக்கள்கிட்ட இருக்கும்போது, அதுவும் முதல் மாநாடு நடத்த போறாங்க, இந்த நேரத்துல ஒருவேளை நாளைக்கு மாநாடு அந்த தேதியில நடக்காது, அது சில நாட்கள் தள்ளி போகலாம், இல்லை சில வாரங்கள் கழித்து அந்த மாநாடு நடக்கும்னு சொல்லும் போது அது எதிர்மறையான விமர்சனங்களை, ஒரு நெகட்டிவான விமர்சனங்களை ஏற்படுத்திடும். ஏற்கனவே ரஜினிகாந்தனுடைய அரசியல் இது நடந்தது. ரஜினிகாந்த் அரசியலுக்கு வருகிறார் வருகிறார்னு சொன்னாங்க, கடைசியில அவர் வராமையே போயிட்டாரு, வரேன்னு சொன்னவர் திடீர்னு வராம போயிட்டாரு அப்படிங்கிற ஒரு நெகட்டிவான விஷயம் அவர் மேல இருந்த மாதிரி விஜய்க்கும் அந்த மாதிரியான ஒரு பிம்பம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது வரைக்கும் அவர் சரியான ரூட்ல தான் போயிருக்காரு. கட்சி தொடங்கினாரு, அதுக்கப்புறம் கல்வி விருதுகள் நடத்துறதா இருக்கட்டும், திருநெல்வேலி போயிட்டு மக்களுக்கு உதவுனதா இருக்கட்டும், கள்ளச்சாராய விஷயத்துல கள்ளக்குறிச்சியில போயிட்டு அங்கிருந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதல் சொன்னதா இருக்கட்டும், எல்லாமே திட்டமிட்டு சரியா கொண்டு போனாரு. கொடி அறிமுகப்படுத்துறதா இருக்கட்டும், இதெல்லாமே சூப்பரா கொண்டு போனாருங்க. ஆனா இந்த மாநாடு தான் நம்ம என்ன பண்ண போறோம், இந்த கட்சியினுடைய கொள்கை என்ன அப்படிங்கிறத தமிழ்நாட்டு மக்களுக்கு சொல்ல போற ஒரு நிகழ்ச்சி. இதை பத்தி தான் தொடர்ந்து எல்லாரும் பேசிட்டே இருக்கும்போது இப்ப கடைசி நேரத்துல மாநாடு அந்த திட்டமிட்ட தேதியில நடக்குமா அப்படிங்கிற சந்தேகம் வர்றது எங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. ஏன்னா நாங்க எங்க ஊர்ல லோக்கல்ல அங்க இருக்கிற திமுக, அதிமுக, பாமக, விசிகான்னு எல்லா கட்சிக்காரங்களோடையும் பேசும்போது நாங்க ரொம்ப தெம்பா பேசிட்டு இருந்தோம். இந்த இருபத்தி மூணாம் தேதி பாருங்க, எங்களுடைய கட்சி தலைவர் எங்களுடைய கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, இருபத்தாறுக்கு எங்களுடைய பிளான் என்னங்கிறத ரொம்ப தெளிவா சொன்னாரு, சொல்ல போறாரு அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கும்போது திடீர்னு இப்ப இந்த மாதிரி செய்திகள் வரும்போது எங்களுக்கே ஷாக்கிங்கா இருக்கு. இப்ப இதை பத்தி கேட்கலாம் அப்படின்னு தலைமையை அணுகுனா கூட எங்களுக்கு யார்கிட்ட போய் கேட்கறதுன்னு தெரியாது. எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஆனந்தண்ணன் மட்டும்தான். அவரை நாங்க ரீச் பண்ணி அவர் என்ன தகவல் சொல்றாரு, இப்ப எங்களுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் இருக்குன்னா அவர்கிட்ட தான் கேட்க முடியும். பட் எல்லா நேரத்துலையும் அவர் அணுக முடியல. இப்ப நாங்க வந்து அடிமட்ட தொண்டர்களா இருக்கக்கூடியவர்கள், அவங்க யாரும் நேரடியா போய் தலைவரையோ பொதுச் செயலாளரையோ அவ்வளோ சீக்கிரம் பார்க்க முடியாது. இப்போ நாங்கள் எங்க மாவட்ட செயலாளரை இல்லை எங்க நகரத்தில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்களெல்லாம் சந்திச்சு சில விஷயங்களை பேசுறோம். ஆனா அவங்களே என்ன சொல்றாங்கன்னா, எங்க நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டு, எங்களுக்கும் அதே எண்ணம் இருக்கு, நாங்களே தளபதி தூரமா இருந்தாங்க பார்த்தோம், கொடியேற்றும் போது அந்த நிகழ்வுக்கு வந்தாரு, எல்லாருக்கும் வணக்கம் சொன்னாரு, பக்கத்துல போய் எங்களால பேச முடியல. அதிகபட்சம் ஆனந்தனுக்கு தான் நாங்கள் ஃபோன் பண்ணி சொல்ல முடியும். அவரே சில நேரங்களில் ரீச் பண்ண முடியாதுன்னா அவருக்கு நிறைய வேலை இருக்கும். அப்படி இருக்கும்போது இந்த பிரச்சனைகள் இங்க இருக்கு, நாங்க என்ன நினைக்கிறோங்கிறத மேலிடத்துக்கு கொண்டு போய் சொல்றதுல ரொம்ப கஷ்டம் இருக்குங்க. இப்போ இப்பவே இப்படி அப்படின்னா கட்சி ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இன்னும் புது புது ஆட்கள்லாம் வருவாங்க, அவங்க வந்ததுக்கு அப்புறம் இது எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. நாங்க நேரடியா தளபதியோட பேசணுங்க. நாங்க பேசினாதான் எங்களுடைய மனநிலை என்னன்னு அவருக்கு தெரியும், அவர் என்ன நினைக்கிறாருன்றது எங்களுக்கு கன்வே ஆகும். தொண்டர்கள் இதை தான் எதிர்பார்க்கறாங்க, இதை எப்படி நாங்க கொண்டு போய் சேர்க்கணும்னு எங்களுக்கு தெரியல அப்படிங்கிற ஒரு வருத்தத்தையும் பதிவு பண்றாங்க. இந்த மாநாட்டு ஏற்பாடுகளை பத்தியுமே அவங்க இன்னைக்கு சில செய்திகள் வெளியாகி இருந்தது. அதாவது இந்த முப்பத்தி மூணு நிபந்தனைகள், கேள்விகள், இதையெல்லாம் வச்சு வந்து ஆளும் தரப்பு எதிர்ப்பு தெரிவிக்குதா அப்படின்னா, எந்த காலகட்டத்திலும் ஒரு ஆளும் கட்சி, அது எந்த கட்சியா இருந்தாலும் அவங்களுடைய ஸ்டைலில் தான் அவங்க ஃபங்க்ஷன் ஆவாங்க. இன்னும் சொல்ல போனா நாளைக்கு தாவேக்காவும் ஆட்சிக்கு வந்தா அவங்களும் இந்த மாதிரி தான் மாநாடுன்னு ஒருத்தர் வந்து அனுமதி கேட்கறாங்கன்னா இதே மாதிரி ஒரு ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜரை தான் அவங்களும் வச்சிருப்பாங்க. இது அரசியல்னு மட்டும் சொல்லிட முடியாது. அரசியலுக்கு வரும்போது எந்த மாதிரியான எதிர்ப்புகள் எல்லாம் வருங்கிறத நம்ம முன்னாடியே கணிச்சிருக்கணும். அனுபவம் இருக்கக்கூடிய நபர்கள் பக்கத்துல இருக்கணும். ரசிகர்கள் மட்டுமே இங்க வந்து ஒரு கட்சியை நடத்திட முடியாது. நம்ம எம்ஜிஆர் காலத்துல இருந்து பாக்குறோம், அதுக்கடுத்து கமலஹாசன், சீமான், விஜயகாந்த் இப்படி பல பேர் வந்து திரைத்துறையிலிருந்து இங்க வந்திருக்காங்க. சாதிச்சவங்களையும் பார்த்திருக்கோம், சறுக்குனவங்களையும் பார்த்திருக்கோம். அப்படி இருக்கும்போது இன்னைக்கு வந்து பப்ளிக் மத்தியில ஒரு பெரிய சென்டிமெண்ட் இருக்கு. ஏன்னா விஜய் பாருங்க, மற்ற நடிகர்கள் மாதிரி ரிட்டையர் ஆயிட்டு இங்க வரலங்க. அவரு ஒரு பெரிய உச்சபட்ச நட்சத்திரமா இருக்காரு. ஒரு படத்துக்கு வந்து இருநூத்தம்பது கோடிக்கு மேல சம்பளம் வாங்குறவர் அந்த பணம் வேணாம், அந்த புகழ் வேணான்னு விட்டுட்டு மக்களோட மக்களா நின்னு நான் அரசியல் களத்துக்கு வரேன்னு சொல்றாருன்னா பெரிய விஷயங்க அதுன்னு மக்கள்லாம் பேசுறாங்க. இப்படி ஒரு பாசிட்டிவான இம்பாக்டோட ஒரு அரசியலுக்கு வரலாம் அப்படின்னு நிற்கும் போது இந்த மாதிரி சின்ன சின்ன தடைகள் ஆரம்பத்திலேயே வந்து சறுக்கும் போது முதல் கோணல் முற்றிலும் கோணல்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி போயிடுமோன்ற பயம் எங்களுக்கு இருக்கு அப்படிங்கிற கவலையை தெரிவிக்கிறாங்க. தாவேக்கால இதை பத்தி நம்ம விசாரிக்கும் போது தலைமையில் இருக்கக்கூடியவங்களாம் என்ன சொல்றாங்கன்னா, இல்லைங்க நாங்க மாநாட்டுக்கான ஏற்பாடை முறையாக தான் திட்டமிட்டு இருந்தோம், நீங்களே பார்த்துருப்பீங்க, காவல்துறை கொடுத்துருக்கக்கூடிய நிபந்தனைகள் எல்லாம் பாருங்க, பார்க்கிங்க்குன்னு நாங்கள் ஒரு நாற்பத்தி ஐந்து ஏக்கர் இடத்தை தேர்வு செஞ்சு வச்சிருக்கோம், அந்த இடத்தை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்றாங்க. எண்பத்தி ஐந்து ஏக்கர்ல மாநாடு பந்தல் அமைச்சு சேர் போடுறது அதுக்கான ஒரு ஸ்பேஸை கிரியேட் பண்ணி வச்சிருந்தா நீங்க பார்க்கிங்கே அங்கேயே கொடுங்கன்னு சொன்னா உள்ள வரக்கூடிய தொண்டர்களுக்கு நிர்வாகிகளுக்கு அது பெரிய சிரமமா இருக்கும். இப்ப என்ன ஆகும் அப்படின்னா நிறைய கூட்டம் வரும்போது ஒரு இடத்துல டோரை க்ளோஸ் பண்ணிட்டு தொலை தூரத்துலேருந்து வரக்கூடிய, இப்போ கன்னியாகுமரி, நாகர்கோவில், திருநெல்வேலி இந்த மாதிரி இடங்கள்லேருந்து வருவாங்க, இல்லை நார்த்லேருந்து வரலாம். இப்படி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரும்போதும் தொலை தூரத்துலேருந்து வரவங்களை பாதி வழியிலேயே தடுத்து நிறுத்துவாங்க. அப்போ என்ன ஆகும்னா மாநாட்டுக்கு வர வந்து சேர வேண்டியவர்கள் வழியிலேயே நிற்க வேண்டிய நிலைமை ஏற்படும். தளபதிக்கான உண்மையான கூட்டத்தை அங்கே கூட்ட முடியாமல் போயிடும். இந்த மாதிரி சிக்கலெல்லாம் நாங்கள் யோசிக்காம மாநாடு போட முடியுமா அப்படிங்கிற கேள்வியையும் முன் வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எந்தெந்த மாவட்டத்துல இருந்து நிர்வாகிகள் கட்சிக்காரங்க எல்லாம் இந்த மாநாட்டுக்கு வராங்களோ, எந்த வண்டியில வராங்களோ அந்த விவரங்களை வந்து அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷன்ல சொல்லணும்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் என்னங்க இது புதுசா இருக்குங்க. நாங்களும் வந்து எங்க அண்ணன் தம்பி எல்லாம் வேற வேற கட்சியில இருக்காங்க, அதெல்லாம் பார்த்துருக்கோம். அப்படி இருக்கும்போது எந்த கட்சி மாநாட்டுக்கும் இப்படிலாம் சொன்னதா இல்லைங்க. எங்க கட்சி மாநாட்டுக்கு மட்டும் இதெல்லாம் சொல்றாங்கன்னா எங்களுக்கு அதெல்லாம் ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு. ஏன் இப்படி பண்றாங்கன்னு எங்களுக்கு புரியல அப்படிங்கிற விஷயத்த அவங்க சொல்றாங்க. ஆனா மாநாடு நடக்குமா அப்படிங்கிறது தான் நானும் அவங்க கிட்ட கேட்டது. கண்டிப்பா நடக்கும். விஜயை பொறுத்த வரைக்கும் ரொம்ப உறுதியா இருக்காரு. இறங்கிட்டேன், நான் எல்லாத்தையும் விட்டுட்டு வரேன், நீங்க சரியா உங்களால இதெல்லாம் பண்ண முடியல, ஏற்பாடு பண்ண முடியலன்னா ஏன்ட்ட விட்டுருங்க, எனக்கு அதை எப்படி பண்ணணும்னு தெரியும். நீங்க வந்து இந்த மாநாட்டை ஒத்தி வைக்கலாமா இல்ல வேற ஏதாவது யோசிக்கலாமான்லாம் எனக்கு சொல்லாதீங்க. மாநாடு நடத்தி ஆகணுன்றதுல அவர் உறுதியா இருக்காரு. இந்த ஏற்பாடுகள் செய்யறதுல இன்னும் கொஞ்சம் அனுபவசாலிகளை, இந்த விஷயத்த நல்லா தெரிஞ்சவங்களை கொண்டு வந்திருக்கணும். ஏன்னா இப்போ ஒரு மாநாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டா பல லட்சம் பேர் வருவாங்க. அதுவும் விஜய் மாதிரி ஒரு பாப்புலரான ஆக்டர் இருக்கும்போது அவர் ஒரு அரசியலுக்கு வந்து முதல் மாநாடு போடுறாரு அப்படின்னா பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். ரசிகர்களை தாண்டி பொதுமக்கள் அவங்க எல்லாருமே வந்து பார்ப்பாங்க. வேற கட்சியில இருக்கவங்க கூட வந்து பார்க்க வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிற நேரத்துல எவ்வளவு பேர் வருவாங்கன்னு கேட்கும்போது முதல்ல ஒன்றரை லட்சம் பேர்னு சொல்றாங்க அனுமதி கேட்டு இந்த லெட்டர் கொடுக்கும் போது. அதுக்கடுத்து காவல்துறையோட கேள்விகளுக்கு பதில் சொல்லும் போது ஐம்பதாயிரம் பேர்னு குறைக்கிறாங்க. ஒன்றரை லட்சம்னு சொல்லிட்டு ஐம்பதாயிரம் பேர்னு சொல்றீங்க, எவ்வளவு வாகனங்கள் வரும்னு சொன்னா அதுக்கு ஒரு நம்பர் சொல்றீங்க. இது எல்லாமே வந்து முன்னுக்கு பின் முரணா இருக்கு. இந்த நம்பர்ஸ் எல்லாம் போலீஸ்க்கு வந்து தெரிஞ்சிடும். அவங்களுக்கு பார்த்தாலே வந்து இந்த இதுக்கு எவ்வளவு பேர் வருவாங்க, ஏன்னா அவங்களுக்கு இன்டெலிஜென்ஸ் இன்புட்ஸ் எல்லாம் இருக்கும். இப்போ விஜய் மாநாடுனா பல லட்சம் பேர் வருவாங்கன்னு காவல்துறைக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா அவங்க பார்க்காத மாநாடு இல்லை. திமுக, அதிமுக, விசிக, பாமக, தேமுதிகன்னு சொல்லி எத்தனையோ மாநாடுகள் அவங்க பார்த்துருப்பாங்க. அதனால அவங்களுக்கு நல்லாவே தெரியும். இவங்க தரப்புல, அதாவது தவெக தரப்புல ஏங்க இந்த மாதிரி நம்பர்ஸை குறைச்சி கொடுத்தீங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்லைங்க ஒன்றரை லட்சம் பேர்னு சொன்னா அதை ஒரு காரணமா வச்சு போலீஸ் வந்து பர்மிஷன் கொடுக்காம போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஐம்பதாயிரம் பேர்னு கம்மியா கொடுத்தோன்னா அவங்க எதுவும் சொல்ல முடியாது பாருங்க அப்படிங்கிற ஒரு ராஜதந்திரமான ஐடியா நினைச்சு இதை யாரோ அவங்களுக்கு சொல்லியிருக்காங்க. அதன் அடிப்படையில இந்த லெட்டரை கொடுத்துருக்காங்க. ஆனா விசாரிக்கும் போது ரிப்போர்ட்டர்ஸ் அங்க அந்த ஏரியால விழுப்புரம் பகுதியில ரொம்ப காலமா செய்தியாளர்களாக இருக்கக்கூடிய டெலிவிஷன் ரிப்போர்ட்டர்ஸ் கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ரொம்ப தவறான முடிவுங்க, இடம்லாம் வந்து தேர்வு செஞ்சது ஓகே, பட் இவங்க காவல்துறைக்கு ரிப்ளை பண்ண விதம் இருக்குல்ல, இப்போ இவங்களுக்கு வழக்கறிஞர் அணி இருக்குன்னு சொல்றாங்க, பெரிய பெரிய வழக்கறிஞர்களோட ஆலோசனை எல்லாம் இருக்கும், அவங்க யாரையாவது ஒருத்தரை உட்கார வச்சு பேசி சரியான வகையில் இதுக்கு பதில் சொல்லியிருந்தா இந்த சிக்கலே வந்திருக்காது. இவங்களாவே ஒரு விஷயத்த நினைச்சுக்கிட்டு அதுக்கு பதில் சொன்னதுதான் இப்போ வந்து இந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்தியிருக்கு. அதுவும் செப்டம்பர் ரெண்டாம் தேதி இவங்க கேள்வி கேட்டு பதில் சொல்றாங்க, கடைசி நாள் அஞ்சு நாளுக்குள்ள சொல்லணும் அப்படின்னு சொல்லும்போது அஞ்சாவது நாள் தான் வந்து பதில் சொல்றாங்க. ஏங்க இது வந்து முக்கியமான மாநாடுன்னு தெரியும், ஒரு நாள்லயோ ரெண்டு நாள்லயோ இந்த பதில் அவங்களால சொல்ல முடியாதா? போலீஸ் வந்து இவங்களுக்காக உட்காந்துட்டு இருக்க மாட்டாங்க. இப்ப விழுப்புரம்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு அங்க இருக்கிற லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ, கிரைம்னு ஏகப்பட்ட வேலைகள் காவல்துறைக்கு இருக்கும். தாவேக்கால இருந்து லெட்டர் எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்க, அந்த லெட்டருக்கு நம்ம அனுமதி கொடுத்துடலாம், அங்க போய் இன்ஸ்பெக்ஷன் பண்ணலான்றது மட்டும் அவங்க வேலை இல்லை. இவங்க வந்து இன்னும் இங்க வந்து ஒரு சிஸ்டம் எப்படி இயங்குது, ஒரு காவல்துறை எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது அப்படிங்கிறத புரிஞ்சிக்காமே இருக்காங்க. ஒரு ஆடியோ லான்ச் நடத்த மாதிரியோ இல்லை ஒரு படத்துக்கு ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ கொண்டாடுற மாதிரியோ கிடையாது. மாநாடு அப்படின்னா அரசாங்கம், அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் பொதுமக்களுக்கு இடையூறு வரக்கூடாது. ஏதாவது ஒரு டிராஃபிக் இஷ்யூ வருது இல்லை ஏதோ ஒரு விபத்து ஏற்படுது அப்படின்னா அல்டிமேட்டா எல்லாரும் யாரை நோக்கி கை காமிப்பாங்க? அரசாங்கத்தை நோக்கி தான் கை நீட்டுவாங்க. அப்போ அவங்க அவங்க சைடில் எந்த ஒரு தப்பும் நடந்துடக்கூடாதுன்னு கவனமா இருப்பாங்க. அதே நேரத்துல விஜய் கட்சியினுடைய மாநாட்டுக்கு அரசு தரப்புல இருந்து ஒரு இடையூறு வருதுன்னா அது கவர்மெண்ட்டுக்கு நெகட்டிவான நேம் வரும். அதனால அந்த மாதிரி எதையும் பண்ணிடக்கூடாதுன்றதுலையும் அவங்க இருப்பாங்க. அதை தாண்டி சில சிக்கல்கள் இருக்கதாங்க செய்யும். அரசியல் கட்சி அப்படின்னா அதுக்கெல்லாம் தயாராக தான் வரணும். விஜயனுடைய அறிக்கையிலேயே தடைகளை தகர்ப்போம் அப்படின்னு சொல்றாருன்னா தடை இருக்கு, இல்ல தடை வரலான்றதா அவங்க புரிஞ்சிட்டு இருந்திருக்கலாம். வெளிப்படையா இதை விஜய் பேசணும். அதே நேரத்துல விஜயால பேச முடியல அப்படின்னா இந்த விஷயங்களை வெளியில பேசுறதுக்கும் ஊடகங்களுக்கு சொல்றதுக்கும் தொண்டர்களுக்கும் பொதுமக்களுக்கும் இதை கன்வே பண்றதுக்கு சரியான ஒரு நபர் வேணும். நீங்க நடிகரா இருந்தப்ப ரசிகர் மன்றங்களை நிர்வகிப்பதும் நீங்கள் அரசியல் கட்சியின் தலைவராக மாறின பிறகு இந்த கட்சியை நிர்வகிப்பதும் ஒண்ணு கிடையாது. அதுக்கு ஒரு ஆளுமை திறன் வேணும், அதற்கு சரியான அணுகுமுறை வேணும். இது எல்லாத்தையுமே பேலன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு டீமை ஃபார்ம் பண்ணணும். இப்போ பெரிய பெரிய இதுக்கு ஏற்கனவே ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சிகளா இருக்கட்டும், திமுக அதிமுகவே சொல்லுவோமே, அங்க வந்து என்னதான் பெரிய தலைவர்கள் இருந்தாலும் இந்த மாதிரியான பணிகளை ஒருங்கிணைப்பதற்கான குழுக்கள் இருக்கிறது. ஒரு டீம் இருக்கும். ஒரு தலைமை கழக நிர்வாகிகள் அப்படின்னா சீனியர்ஸ், அனுபவம் வாய்ந்தவர்கள் இருப்பாங்க. அவங்க ஒரு எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் அதை ஹேண்டில் பண்ணி இறுதியாக தான் அந்த தலைவரிடம் கொண்டு போவாங்க. அப்படியான ஒரு கட்டமைப்பை நோக்கி விஜய் நகரணும். இத்தனை மாசம் ஆயிடுச்சு, பிப்ரவரி மாசம் கட்சி ஆரம்பிச்சாரு, இப்ப செப்டம்பர்ல இருக்கும். செய்தி தொடர்பாளர்கள்னு சொல்லி சில பேரை நியமிச்சாங்க, உறுப்பினர் சேர்க்கை அணின்னு ஒன்று உருவாக்குனாங்க. அதை தாண்டி ஏன் மற்ற அணிகளை வந்து ஆக்டிவா இன்னும் இப்போ IT wing ஒன்று உருவாக்கி இருந்திருக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. ஒரு ஐடி விங்கை அஃபீஷியலா உருவாக்கி அதுக்கு ஒரு தலைவரை போட்டு மாவட்டம் தோறும் நிர்வாகிகள் நியமிச்சிருந்தா இன்னைக்கு சோசியல் மீடியால விஜய்க்கு அது ஒரு மிகப்பெரிய பலமா இருக்கும். எல்லாரும் இன்னைக்கு இண்டிவிஜுவல் கெப்பாசிட்டியில தான் தனியா ஒர்க் பண்றாங்களே தவிர ஒரு அணியாக ஒரு டீமா ஒர்க் பண்ண முடியாத சூழல் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதே நேரத்துல தமிழக வெற்றி கழகத்தினுடைய தென் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு மாவட்ட அளவில் இருக்கக்கூடிய நிர்வாகியிடம் பேசும்போது அவர் இன்னொரு கவலை தெரிவிக்கக்கூடிய ஒரு விஷயத்தையும் சொல்றாரு.
இங்க நாங்க என்ன முடிவெடுத்தாலும் அது ஈஸியா லீக் ஆகுதுங்க. கட்சி வந்து இன்னைக்கு ஒரு கொடி அறிமுகப்படுத்த போறாங்க, கொடியில என்ன இருக்க போகுது, என்னைக்கு மாநாடு நடக்க போகுது, என்னைக்கு என்ன விஷயங்களை அறிவிக்க போறாங்க அப்படிங்கிறத ஒரு கோர் டீமுக்குள்ள டிஸ்கஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள் கூட வெளியில வந்துருது. எங்களுக்கே அது ஷாக்கா இருக்கு. மாவட்ட செயலாளர்களிடம் பேசுறதுக்கு முன்னாடி கூட அது வெளியில வருது. எந்த இடத்துல எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் அது வெளியில வந்துருது அப்படிங்கிறத பதிவு பண்றாங்க. சோசியல் மீடியாலையும் அது மாதிரி கருத்துக்களை பார்க்க முடிஞ்சது. ஸோ இவ்வளவு பிரச்சனைகள் வந்து இப்போ ஒரு கட்சி தொடங்குறதுக்கு முன்னாடியே இதெல்லாம் பிரச்சனைகளா உருவாகும் போது அல்டிமேட்டா வெளியில இருக்கிற எதிர்கட்சிகள் இதுக்கு தான் காத்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்க எதடா ஏதாவது ஒரு விஷயம் விஜய் பத்தி கிடைக்காதா, நெகட்டிவா கிடைக்காதான்னு காத்துட்டு இருக்கும்போது கட்சிக்குள்ள இருந்தே இந்த மாதிரி விஷயங்கள் வெளியில வரும்போது அது விஜய்க்கு ஒரு நெகட்டிவான இமேஜை உருவாக்கும்னு அந்த கட்சியில இருக்கக்கூடியவர்கள் சொல்றாங்க. யாருமே வந்து பேரை சொல்லிடாதீங்க தயவு செஞ்சு, நாங்க பேசும்போது அது எங்களுடைய கட்சியில எங்களுடைய ப்ராக்ரஸுக்கு பிரச்சனையா மாறிடும் அப்படிங்கிற விஷயத்த சொன்னாங்க. அதனாலதான் பேர் எதுவும் மென்ஷன் பண்ணல. பட் எல்லாருமே அல்டிமேட்டா அவங்க கிட்டலாம் பேசும்போது தெரிஞ்ச விஷயம் என்ன அப்படின்னா, விஜய் அப்படிங்கிற நடிகர் எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு அரசியலுக்கு வரணும்னு வராரு. அவர் வந்து சரியான ஒரு ரூட்டை தேர்ந்தெடுத்திருக்காரு. அதுக்கு எல்லாரும் சப்போர்ட்டா இருக்கணுமே தவிர கூட இருக்கிறவங்களே சிக்கலை ஏற்படுத்திடக்கூடாது அப்படிங்கிற ஒரு கருத்தை பதிவு பண்றாங்க. கட்சி தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க அப்படிங்கிறதையும் பார்ப்போம். நாளைக்கு அறிக்கை வரும்னு சொல்றாங்க தமிழக வெற்றி கழகம் தரப்புல இருந்து. மாநாடு குறித்த அறிக்கை நாளைக்கு வெளியாகும். விஜய் அதுல தன்னுடைய நிலைப்பாட்டை தெளிவா விளக்குவார் அப்படின்னு சொல்றாங்க. அது என்னென்ன அப்டேட்ஸ் வருது அப்படிங்கிறதையும் நம்ம இனி வரப்போற வீடியோஸ்ல சொல்ல போறோம். உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க.